Hi guys, welcome back to Mr voice over. இன்றைக்கி நம்ம இந்த சீரிஸ் பார்ட் 5 தான் பார்க்க போகிறோம். ஸோ போன எபிசோடோடைய கடைசியில் நம்ம ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் நாங்கள் இந்த கேம்லாம் விளையாட மாட்டோன்ற மாதிரி சைன் போடாமல் கோவத்தில் வெளியில் வந்துடுவாங்க இல்லையா? ஸோ அடுத்தது என்ன ஆகுதுன்னா, இவங்க ரெண்டு பேரும் ரூமை விட்டு வெளியில் வராங்க. அப்போ ஃப்ரெண்டு, செஃப், ரவுடி அவங்க எல்லாருமே அதே கம்பெனிக்கு வந்திருக்கிறத பார்த்து சாக்காகி ஃப்ரெண்டு கிட்ட போய் நீ எதுக்கு இங்கே வந்த அப்படின்னு கேட்டதுமே, அப்போ ஃப்ரெண்டு வந்து ஹீரோயின் வந்து ஹீரோ கூட இருக்கிறத பார்த்துட்டு கோமா நான் அந்த கேம் விளையாடுவேன்னு கான்ட்ராக்டில் சைன் போட வந்தேன் அப்படின்னதும் அதை கேட்டு நம்ம ஹீரோயினும் சாக்காகி சைன் போட்டுட்டியா என்ன அப்படின்னு கேட்டதுமே, ஆமாம் போட்டுட்டேனே அப்படின்னு சொல்ல இப்போ அப்படியே ஒரு ஃப்ளாஷ்பேக் காட்டுறாங்க. ஃப்ரெண்டு வந்து சைன் போட விருப்பம் இல்லாமல் தான் போயிருந்திருப்பாங்க. ஆனால் அந்த ஸ்டாஃப் ஃப்ரெண்டு கிட்ட நீங்கள் இந்த கேம் விளையாண்டா ரொம்பவே ஸ்ட்ராங் ஆகிடுவீங்க, மைண்ட் அளவுக்கு நீங்கள் ரொம்பவே ஸ்ட்ராங்கான பொண்ணாக மாறிடுவீங்கன்ற மாதிரி பிரெயின் வாஷ் வந்து பண்ணியிருந்திருப்பான். உடனே ஃப்ரெண்டும் ஆமாம்மா நான் எப்படியாவது இந்த கேம் விளையாண்டு ஹீரோயினை விட நான் ரொம்பவே ஸ்ட்ராங்கான பொண்ணுன்னு ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் இதுக்கு சைன் பண்ணியிருந்திருப்பாங்க. இப்போ அப்படியே ப்ரெசென்ட்டுக்கு வந்தா உன்னை விட நான் தான் ஸ்ட்ராங், ஏன்னா நான் எந்த ஒரு பயமுமே இல்லாமல் இதில் சைன் பண்ணியிருக்கிறேன்ற மாதிரி மனசில் நினச்சிட்டேன். இங்கே நம்ம ஹீரோயின் டென்ஷன் ஆகி ஏன் இப்படி பண்ண, இந்த கேம் எவ்வளோ டேஞ்சர்னு உனக்கு தெரியும் தானே, அதனால நீ இந்த கேம்லாம் விளையாடக்கூடாது, என் கூட வா, அந்த அக்ரிமெண்ட்டை நம்ம வாங்கிடுவோம் அப்படின்னதும் அதை கேட்ட ஃப்ரெண்டுக்கு வந்து கோவம் வந்து ஹீரோயின் கையை தட்டி விட்டு இது என்னுடைய இஷ்டம், நீ இதில் ஒன்றும் தலையிட வேணாம் அப்படின்னு திட்டிட்டு ஹீரோவையும் முறைச்சி பார்த்துட்டு போகிறாங்க. ஏன்னா ஃப்ரெண்டுக்கு வந்து ஹீரோயின் எப்போதுமே ஹீரோ கூட சுற்றிட்டு இருக்கிறது பிடிக்காம இப்படி கோவமாக போகிறா போல. ஸோ அதை நம்ம ஹீரோயினும் பார்த்துட்டு உடனே அவளும் போய் அந்த அக்ரிமெண்ட்ல வந்து சைன் பண்ணுறாங்க. ஏன்னா ஃப்ரெண்டு பொண்ணுக்கு எதுவுமே ஆயிடக்கூடாதுன்றதுக்காக அவளை நினச்சி சைன் பண்ண, அதை தெரிஞ்சுட்டு நம்ம ஹீரோவும் ஹீரோயினுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்றதுக்காக அவனும் போய் அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணுறான். ஸோ ரெண்டு பேரும் சைன் பண்ணிட்டு காரில் காலேஜுக்கு போயிட்டு இருக்காங்க. அப்போ ஹீரோ ஹீரோயினை பார்த்து நீ ஏன் சைன் பண்ண அப்படின்னதும் அந்த கம்பெனி கேமில் என்ன பண்ணுறாங்கன்னு நான் தெரிஞ்சுக்கணும், அதனால தான் நான் சைன் பண்ணேன். ஆமா நீ எதுக்கு சைன் பண்ண அப்படின்னதும் நானும் அதுக்கு தான்ப்பா சைன் பண்ணேன் அப்படின்னு போய் சொல்லிட. அப்போ ஹீரோயினுடைய பாட்டி வந்து வீடியோ கால் பண்ணி ஆமா நீ எப்போமா வீட்டுக்கு வருவ, நான் உனக்காக நிறைய டிஷ்ஷஸ் வந்து பண்ணி வச்சிருக்கிறேன்ற மாதிரி காட்டுறாங்க. ஸோ அதை பார்த்த ஹீரோயினும் பாட்டி எனக்கு வந்து இப்போ டைம் இல்லை பாட்டி, நான் இப்போ வரமாட்டேனே அப்படின்னதும் ஸோ பாட்டிக்கு வந்து சாக்காகி எனக்கு நெஞ்சு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மயங்கிட்டாங்க. அதை பார்த்த ஹீரோயின் பாட்டி உங்களுக்கு என்னாச்சு அப்படின்னு பயந்து போய் கேட்குறா. ஆனால் பாட்டி எந்த ஒரு ஆன்சரும் பண்ணாமல் இருக்கேன். அதை கேட்ட நம்ம ஹீரோ பயந்து போய் டிரைவர்கிட்ட காரை ஹீரோயினோட வீட்டுக்கு விடுங்க அப்படின்னு சொல்ல ஸோ ரெண்டு பேரும் பயந்து கார்ல இறங்கி பாட்டிக்கு என்னாச்சுன்ற மாதிரி வீட்டுக்கு ஓடி போய் கதை ஓப்பன் பண்ணா பாட்டி சர்ப்ரைஸ்ன்ற மாதிரி ஹீரோயினுக்கு சாக்கு கொடுக்குறாங்க. அதை பார்த்து ஹீரோயின் டென்ஷன் ஆகிட்டா, ஏன் பாட்டி ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு கேட்டதுமே நீ இப்படி பண்ணாதான் இங்கே வருவேன்றது எனக்கு தெரியும், அதனால தான் இப்படி பண்ணேன், எப்படி நம்மளுடைய சர்ப்ரைஸ் அப்படின்னதும் அதை கேட்ட நம்ம ஹீரோ சிரிக்கிறான். உடனே பாட்டி கிட்ட போய் ஹீரோ வந்து பேச போறான். பாட்டியும் சிரிச்சுக்கிட்டே என்னுடைய பேத்தி கொஞ்ச நாள்லயே பாய் ஃப்ரெண்டெல்லாம் பிடிச்சிட்டா போல அப்படின்னதும் நம்ம ஹீரோவுக்கு என்ன பண்ணன்னு தெரியாம அப்படியே பாட்டி கூடயே போறான். அப்போ ஹீரோயின் வந்து பாட்டி எங்களுக்கு வந்து இப்போ டைம் ஆயிடுச்சு, நாங்கள் அவசரமா கிளம்பிட்டு இருக்கிறோம் அப்படின்னதும் இவ்வளோ தூரம் வந்துட்டு சாப்பிடாம போனா எப்படி, அதுக்கு முன்னாடி உன்னுடைய ஃப்ரெண்டுக்கு கிச்சன்ல இருந்து சாப்பாடு எடுத்துட்டு வா அப்படின்னு அனுப்பேன். உடனே ஹீரோயினும் கிச்சனுக்கு போறா. அந்த டைம்ல பாட்டி ஹீரோ பார்த்து ஆமா நீ என்ன பண்றமா அப்படின்னு கேட்குறாங்க. நான் உங்க பேத்தி படிக்கிற காலேஜில் சப்ஸ்டிடியூட் டீச்சராக நான் ஒர்க் பண்றேன் அப்படின்னதும் அதை கேட்ட பாட்டிக்கு ஹீரோ வந்து ரொம்பவே பிடிச்சி போயிடுது. உடனே ஹீரோயின் கிட்ட போய் உன்னுடைய பாய் ஃப்ரெண்டை வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சி போச்சு, நீ அவனே மேரேஜ் பண்ணிக்கோ சரியா அப்படின்னதும் அதை கேட்டு நம்ம ஹீரோ சிரிக்கிறான். ஆனால் நம்ம ஹீரோயின் பாட்டியை பார்த்து முறைக்கிறாங்க. உடனே பாட்டியை நான் உண்மையை சொன்னால் முறைக்கவா செய்கிற அப்படின்னு திட்டிட்டு போறாங்க.
அப்படியே கட் பண்ணால் இந்த சைடு ரவுடியை காமிச்சா அவன் ஒருத்தனுக்கு கொடுத்த பணத்தை வாங்க பாருக்கு போகிறான். அங்கே அவன் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கூட சூதாடிட்டு இருக்கிறான். அதை பார்த்துட்டு ரவுடி, நான் உனக்கு பணம் கொடுத்தேன்ல அதை திருப்பி கொடு அப்படின்னு கேட்டதுமே, ஆனால் அவன் கோவமா நான் உனக்கு பணம்லாம் தரமாட்டேன் அப்படின்னு ரவுடி அடிக்க போகிறான். அதுக்கு பயந்து இந்த ரவுடியோட, ஆனால் இது நிஜம் கிடையாது, இது கனவு தான். உடனே ரவுடி எந்திரிச்சு, நம்ம கனவு கண்ட மாதிரி தான் நடக்கும், நம்ம போய் பணம் கேட்டால் அவன் இந்த மாதிரி தான் பண்ணுவான்னு நினைக்கிறேன், ஸோ எப்படி நான் அவன்கிட்ட போய் பணம் வாங்குறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அப்போ அங்கே பிளே பாய் அந்த பாருக்குள்ளே போகிறான். ஸோ அந்த ரவுடிக்கு பணம் தர வேண்டியது வேற யாரும் கிடையாது, இந்த பிளே பாயோடைய அப்பா தான். ஸோ அதை ரவுடி பார்த்துட்டு இவன் இந்த ஃப்ராடோட மகனா அப்படின்னு தூரத்துல இருந்து பார்த்துட்டு இருக்க உடனே பிளே பாய் வந்து அவனுடைய அப்பா கிட்ட போய் எனக்கு காலேஜ் ஃபீஸ் கட்ட பணம் வேணும்ப்பா அப்படின்னு கேட்டதுமே உடனே அப்பாவும் குடிச்சிட்டு, நீ ஏன்டா இங்கே வந்த, இப்போ உன்னால தான் நான் தோக்க போறேன், ஒழுங்கா வீட்டுக்கு போ, நான் இந்த கேம் விளையாடிட்டு வின் பண்ணிட்டு தான் உனக்கு பணம் தருவேன் அப்படின்னு திட்டி விட்டுறாங்க. ஸோ பிளே பாயும் ரொம்பவே கவலையாக வெளியில போறான். ஸோ அதை பார்த்த ரவுடியும் பிளே பாயை தனியாக கூட்டிட்டு போய், டேய் ஏன்டா அந்த கேமுக்குள்ள வந்த, அந்த கேம் வந்து ரொம்பவே டேஞ்சரஸ் தெரியுமா அப்படின்னதும், என்ன ப்ரோ அது ஜஸ்ட் கேம் தானே, அதனால என்ன ப்ராப்ளம் வரப்போகுது அப்படின்னு நக்கலா சிரிச்சுட்டே கேட்க ரவுடி வந்து கோமா, டே லூசு, அந்த கேம்ல செத்தா ரியல் லைஃப்ல கோமாக்கு வந்துடும் தெரியுமா அது உனக்கு அப்படின்னதும், ஆனா அதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது, இவன் நம்பாம சும்மா என்ன ஏமாத்த ட்ரை பண்ணாதீங்க அப்படின்னு திட்ட உடனே ரவுடி அவனுடைய போன்ல இந்த அமுல் பாய் ஹாஸ்பிட்டல்ல கோமால இருக்கிறத காமிச்சிட்டு, இவன் என்னுடைய ஃப்ரெண்டு தான், இவனும் என் கூட தான் இந்த கேம் விளையாண்டான், ஆனா கேம்ல செத்ததுனால இவன் ரியல் லைஃப்ல கோமாக்கு போயிட்டான், அதனால நீ இந்த கேம் விளையாடாத அப்படின்னதும் அதை கேட்ட பிளே பாய் வந்து கொஞ்சம் பயந்து போயிடுறான். நான் எதுக்கு இதை உன்கிட்ட சொன்னேன் தெரியுமா, நீ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும், உன்னுடைய அப்பா எனக்கு பணம் தரணும், அதை வாங்கி தர நீ தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னதும் உடனே பிளே பாயும் என்னால் முடியாதுன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு திமிரா கேட்குறான். உடனே ரவுடியும் கோவமா, டேய் நீ மட்டும் எனக்கு ஹெல்ப் பண்ணலைன்னு வச்சுக்கோயேன், நான் உன்னை அந்த கேம்குள்ளேயே வச்சு கொன்றுவேன் அப்படின்னதும் அதை கேட்டு பிளே பாய்க்கு என்ன பண்ணன்னு தெரியாம சாக்காகி நிற்கிறான். அப்படியே கட் பண்ணால் இந்த பக்கம் நம்ம ஹீரோ ஹீரோயினுடைய சின்ன வயசு ஃபோட்டோவை பார்த்துட்டு பாட்டிக்கிட்ட, இது ஹீரோயின் தானே, சிரிச்சா ரொம்ப அழகா இருக்கிறா, இவ இப்படி சிரிச்சதை நான் சின்ன வயசுல பார்த்தேன், ஆனால் இப்போ ஒரு வாட்டி கூட இப்படி இவ சிரிக்க மாட்டாளே அப்படின்னதும் அதை கேட்ட பாட்டியும் என்னுடைய பேத்தியும் உனக்கு சின்ன வயசுலேயே தெரியுமா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. உடனே நம்ம ஹீரோவும் இல்லை பாட்டி இந்த ஃபோட்டோவை வச்சு தான் சொன்னேன் அப்படின்னு சமாளிக்கிறான். ஆனால் ஹீரோவுக்கு ஹீரோயினை சின்ன வயசுல இருந்து தெரியும் போல, ஆனால் ஹீரோயினுக்கு தான் அது ஞாபகம் இல்லை. உடனே பாட்டி வந்து என்னுடைய பேத்தி சின்ன வயசுல எப்போதுமே சிரிச்சுக்கிட்டு ரொம்பவே சந்தோஷமா இருப்பா, ஆனால் 11 வயசுல அவளுடைய அம்மா வந்து ஆக்சிடென்ட்ல இறந்ததுக்கு அப்புறம் இப்படி மாறி போயிட்டா, இதுக்கு காரணம் என்னுடைய பையன் தான், அவன் தான் என்னுடைய பேத்தியை பத்தி எந்த ஒரு கவலையும் இல்லாம எப்போதுமே வேலை வேலைன்னு இருப்பான், அதனால இவளுக்கு பாசமே கிடைக்காம என்கிட்ட வந்தா, இப்போ ரொம்ப நாளா என்னுடைய மகன் கால் பண்ணவே இல்லை, அதனால அவனுக்கு ஃபோன் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு கோவமா சொல்லிட்டு போறாங்க. அப்படியே இந்த பக்கம் நம்ம ஹீரோயின் வந்து கிச்சனை க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ டஸ்ட்பின்ல ஒரு பிங்க் கலர் பென் இருக்குது. ஸோ அதை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ ஹீரோ வந்து என்னாச்சு அப்படின்னு கேட்டதுமே, இல்லை இந்த பெண்ணை நான் டிஎன்ஜி டெக்னாலஜி கம்பெனிலையும் பார்த்தேனே அப்படின்னு உடனே பாட்டிக்கிட்ட போய் இந்த பெண் எப்படி இங்கே வந்துச்சு அப்படின்னு கேட்டதுமே, இந்த பெண் வந்து உன்னுடைய ரூம்ல கீழே கிடந்துச்சு, அப்போ இங்கு காலி ஆயிடுச்சு போலன்னு சொல்லிட்டு நான் தான் டஸ்ட்பின்ல போட்டேன் அப்படின்னதும் அதை கேட்ட ஹீரோயின் வந்து வேகமாக அவளுடைய ரூமுக்கு போய் செக் பண்ணி பார்க்குறாங்க.
அதாவது விசுவல் பண்ணி பார்க்குறா. இங்கே யாரோ ரூம் ஃபுல்லாக எதையோ தேடிட்டு இருந்திருக்கிறாங்க போல. அப்போ தான் அந்த பெண்ணும் கீழே விழுந்திருக்கும். உடனே ஹீரோயின் வந்து இந்த பெண்ணை ஹாஸ்பிட்டலில் டாக்டர் வச்சிருந்ததை நான் பார்த்துருந்தேன், அதை வச்சு பார்க்கும்போது அந்த டாக்டருக்கு இந்த கேமை பற்றி ஏதோ தெரிஞ்சிருக்குது அப்படின்னா அவர்கிட்ட நம்ம விசாரிச்சா இது எந்த மாதிரியான கேம், எப்படி இதை ப்ளே பண்ணுறாங்கன்றத நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்ல உடனே ரெண்டு பேரும் போகிறாங்க. ஸோ ஹீரோயின் கெஸ் பண்ண மாதிரி டாக்டர் தான் ஹீரோயினுடைய ரூமுக்கு வந்து எதையோ தேடி பார்த்துட்டு யாருக்கோ கால் பண்ணி அவனை பற்றி எந்த ஒரு டீட்டெயில்ஸும் இங்கே இல்லைன்ற மாதிரி சொல்லியிருந்திருப்பான். அதை வந்து நமக்கு காமிக்கிறாங்க. அப்படியே அடுத்த சீனில் நம்ம ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் அந்த டாக்டர் கிட்ட போய் ஸ்ட்ரேட்டாக கேட்டால் உண்மையை சொல்ல மாட்டாங்கன்னு ரெண்டு பேரும் மாஸ்கை போட்டு டாக்டரை ஹாஸ்பிட்டலாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அந்த டாக்டர் வந்து அவனுடைய பெண்ணை தேடும்போது அதை காணும்னு தெரிஞ்சு ரொம்ப பதற்றப்படுறான். அதே டைம்ல ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் நம்மளை தேடுறாங்களோ அப்படின்னு கண்டுபிடிச்சி ஹாஸ்பிட்டல்ல இருந்து கிளம்புறான். உடனே நம்ம ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் காரை ஃபாலோ பண்ணிட்டு போறாங்க. அதை பார்த்த டாக்டர் வந்து காரை வந்து ரோட் சைடில் நிறுத்திட உடனே ஹீரோ வந்து டிரைவர் கிட்ட காரை ஸ்டாப் பண்ணாம போயிடுங்க அப்படின்னதும், ஏன்னா டாக்டர் ரெண்டு பேர்த்தையும் கண்டுபிடிச்சிடக்கூடாதுன்னு பயந்து தான். ஆனால் அந்த டாக்டருக்கு தெரிய வந்துருச்சு இல்லையா. ஸோ பாஸ் கிட்ட கால் பண்ணி என்னை ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் ஃபாலோ பண்றாங்க, என்ன பண்றது அப்படின்னு கேட்டதும், நீ ஒன்றும் பயப்படாத, நீ போய் ரெஸ்ட் எடு, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட உடனே டாக்டரும் பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டான். அப்படியே இந்த பக்கம் பிளே பாயை காமிச்சா ரவுடி சொன்னது உண்மையா இல்லையா அப்படின்னு செக் பண்றதுக்காக நம்ம ஹீரோயின் கிட்ட கேட்கலான்னு ரொம்பவே பயந்து போய் லேடிஸ் ஹாஸ்டல்ல வந்து வார்டன் கிட்ட நான் ஹீரோயின் கிட்டையும் ஃப்ரெண்டு பொண்ணுகிட்டையும் பேசணும் அப்படின்னதும், ஆனால் வார்டன் பாய்ஸ் வந்து லேடிஸ் ஹாஸ்டலுக்குள்ளெல்லாம் வரக்கூடாதுப்பா, ஒழுங்கா இங்கேருந்து ஓடி போயிடு சரியா அப்படின்னு கோவமா திட்டி செக்யூரிட்டிக்கு வேற கால் பண்ணிட்டாங்க. உடனே பிளே பாயும் பயந்து அங்கேருந்து ஓடி போயிட்டான். அப்போ கரெக்டாக நம்ம ஃப்ரெண்டு பொண்ணை பார்த்துட்டு உடனே அவகிட்ட போய் நம்ம விளையாண்ட கேம்ல ஒரு மாஸ்க் போட்ட பொண்ணு வந்தா அவ உங்க ஹாஸ்டல் அப்படின்னு கேட்டதுமே, நான் அவளை பார்க்கலையே, எதுக்கு நீ அவளை தேடுற ஃபர்ஸ்ட் அப்படின்னு கேட்டதுமே, இல்லை ரவுடி என்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்டான், அந்த கேம்ல செத்தா ரியல் லைஃப்ல கோமாக்கு போயிடுவோமா, அதனால தான் அவகிட்ட உண்மையை சொல்லி இந்த கேம் விளையாட வேண்டாம்னு சொல்ல வந்தேன், இது உனக்கு தெரியாதா, இந்த உண்மை ஹீரோயினுக்கும் தெரியும் அப்படின்னதும் அதை கேட்ட ஃப்ரெண்டு பொண்ணு அப்படின்னா இந்த உண்மை தெரிஞ்சு தான் ஹீரோயின் என்ன வேனுக்குன்னே அந்த சவப்பெட்டிக்குள்ள அனுப்பி வச்சிருக்காளா அப்படின்னு தப்பா நினைச்சுக்கிட்டு அழுதுகிட்டே போய் ஹீரோயின் போட்டோவை பார்த்து அழுதுட்டு இருக்காங்க. அப்பவும் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ ப்ளே பண்ணி பார்க்குறா. அந்த வீடியோவை ஃப்ரெண்டு தான் எடுத்திருந்திருப்பா. அதாவது ஹீரோயின் காலேஜுக்கு வரும்போது ஒரு பூனையை வந்து இடிச்சிருந்திருப்பாங்க. அது உயிருக்கு போராடிட்டு இருக்கும். அதை பார்த்து நம்ம ஹீரோயின் காப்பாற்றாம அந்த பூனையை பார்த்துட்டு இருப்பாங்க. அதை பார்த்த ஃப்ரெண்டு பொண்ணு, அப்போ என்னுடைய ஃப்ரெண்டு ஒரு செல்ஃபிஷ் போல, அது தெரியாம இவ்வளோ நாள் அவ கூட இருந்திருக்கிறேனே அப்படின்னு நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுறாங்க. அப்படியே கட் பண்ணால் கொஞ்சம் நேரம் ஆகுது. நம்ம ஹீரோயின் ஹாஸ்டல் ரூமுக்கு வந்து பார்க்குறாங்க. ஆனால் அந்த ஃப்ரெண்டு பொண்ணு நம்ம ஹீரோயினை பார்த்துட்டு பேசாம திரும்பிக்கிறா. ஸோ இதை பார்த்து நம்ம ஹீரோயினும் இவ ஏன் திடீர்னு இப்படி நடந்துக்கிறா அப்படின்னு புரியாம யோசிச்சுட்டு இருக்கேன். அப்படியே இந்த பக்கம் நம்ம ஹீரோ காமிச்சா அவன் ஆன்லைன்ல ஒரு ஃப்ரெண்டு கிட்ட பேசுவான் இல்லையா, ஸோ அப்படி சேட் பண்ணிட்டு இருக்க, நான் சொன்னது எல்லாமே கனவு கிடையாது, அது டிஆர்ஜி டெக்னாலஜி கம்பெனியோடைய கேம் தான், அவங்க என்னை கூப்பிட்டு கான்ட்ராக்ட்ல சைன் போட சொன்னாங்க, நான் போட்டுட்டு வந்திருக்கிறேன், ஆனால் என்னுடைய உடம்புக்குள்ள எந்த ஒரு சிப்பும் கிடையாது, அப்புறம் எப்படி அந்த கேமுக்குள்ள நான் போறேன்னு தெரியலையே அப்படின்னதும் உடனே அந்த ஆன்லைன் ஃப்ரெண்டு, ஒருவேளை அவங்க உன்னுடைய பிரெயினை கண்ட்ரோல் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன், அதனால தான் நீங்கள் இந்த கேமுக்குள்ள போறீங்கன்ற மாதிரி சொல்ல, அந்த டைம்ல கேம் ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு எல்லாத்துக்குமே நோட்டிஃபிகேஷன் வந்து கவுண்ட் டவுனும் ஸ்டார்ட் ஆகுது. அதை பார்த்துட்டு இருக்கேன். பார்த்தா டக்குன்னு எல்லாருமே மயங்கி லாஸ்ட் லெவலில் எங்கே முடிஞ்சதோ அந்த பிளேஸ்க்கு போகிறாங்க. அப்போ அந்த மாஸ்க் பொண்ணு மறுபடியும் வந்திருக்கிற உடனே ப்ளே பாய் மாஸ்க் பொண்ணுக்கிட்ட இந்த கேமில் செத்தா நம்ம ரியல் லைஃப்லேயும் கோமாக்கு போயிடுவோம், அதனால நீ இந்த கேம் விளையாடாத அப்படின்னு தடுக்க, அதை கேட்ட மாஸ்க் பொண்ணும் கோவமா யார் இப்படி சொன்னாங்க அப்படின்னு கேட்டதுமே, அந்த ரவுடி தான் சொன்னாங்க அப்படின்னு போட்டு கொடுத்துட்றான். அதை கேட்ட ரவுடி, அடா பாவி இப்படியே எல்லாரும் முன்னாடியும் போட்டு கொடுப்பேன் அப்படின்னு கோவமா, நான் சும்மா தாண்டா சொன்னேன், ஏன்னா உன்னுடைய அப்பா எனக்கு பணம் தரணும்ல, அதை தராமல் ஏமாத்திட்டு இருக்காங்களா, அதுக்கு பழி வாங்க தான் நீ இந்த கேம் விளையாடக்கூடாதுன்னு இப்படி பண்ண அப்படின்னதும் அதை கேட்ட பிளே பாயும், டேய் லூசு பயல, நீ சொன்னது உண்மை நினச்சி நான் எவ்வளோ பயந்தேன் தெரியுமா, இப்போ வந்து இல்லைன்னு சொல்கிற அப்படின்னதும் உடனே ரவுடி மாஸ்க் பொண்ணுக்கிட்ட, நாங்கள் எல்லாருமே முகத்தை மறைக்காம இருக்கோம்ல, ஆனால் நீ மட்டும் ஏன் மாஸ்க் போட்டு முகத்தை மறைச்சு வச்சிருக்கிற அப்படின்னதும் இந்த மாஸ்க் பொண்ணு அப்படியே யோசிக்கிறா. அப்போ தான் நமக்கு ஃப்ளாஷ்பேக் காட்டுறாங்க. இந்த பொண்ணு வேற யாரும் கிடையாது, அந்த ஹேண்டிகேப்டு பொண்ணு தான். ஸோ எல்லாருமே கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ அவள் தான் அந்த பிளே பாய் அந்த கேம் விளையாண்டா பறக்க முடியும்னு சொன்னதுனால தான் அந்த ஹெல்மெட் போட்டு விளையாடிட்டு இருந்திருப்பாங்க. ஸோ அந்த கம்பெனி ஹேண்டிகேப்டு பொண்ணுடைய பிரெயினையும் கண்ட்ரோல் பண்ணி இவளை அந்த கேமுக்குள்ளே விளையாட அனுப்பியிருப்பாங்க. ஆனால் இது தெரியாமல் ஹேண்டிகேப்டு பொண்ணு நம்மளால் நடக்கலாம் முடியுது அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஸோ லாஸ்ட் லெவலில் ஃபர்ஸ்ட் அந்த மாளிகைக்குள்ளே போய் அந்த கைரேகை மேலே கை வச்சிருந்திருப்பாங்க இல்லையா, அதனால தான் 6 பேர் கை வச்ச உடனே அந்த பேய் வந்துருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவங்க எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கா இல்லையா, அப்போ தான் அவங்கள டீமன் அட்டாக் பண்ணும்போது காப்பாற்றினால. அப்படியே இப்போ ப்ரெசென்ட்டுக்கு வந்தால் ரவுடி கிட்ட இது கேம், அதனால இது எனக்கு பிடித்த மாதிரி காஸ்டியூம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக போயிட்டாங்க. ஸோ உடனே இந்த பிளே பாய் வந்து மாஸ்க் பண்ண சமாதானப்படுத்த போக இந்த பக்கம் ரவுடி காமிச்சா இதுக்கு மேலே இவங்க கூட இருந்தோம் நம்மளும் செத்துருவோண்டா அப்படின்னு பயந்து தனியாக போகிறான். அப்படியே இந்த பக்கம் அதே மாளிகையில் அங்கே இருக்கிற சவப்பட்டியிலேருந்து கேம் விளையாட வந்த எல்லா பிளேயர் மாதிரியும் இருக்கிற டீமன் வந்து எந்திரிச்சு வருது. அது மட்டும் இல்லாமல் நிறைய டீமன்ஸும் கூடவே வருது. கட் பண்ண அந்த பக்கம் நம்ம ஹீரோ ஹீரோயின் அதுக்கப்புறம் அந்த செஃப் ஃப்ரெண்டு பொண்ணு அப்படின்னு 4 பேரும் தனியாக நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு வீட்டில இருந்து சத்தம் கேட்குது. உடனே எல்லாருமே அந்த வீட்டுக்குள்ள லெவலை கம்ப்ளீட் பண்ண ஏதாவது இருக்குமோ அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு 4 பேரும் உள்ள போறாங்க. அந்த டைம்ல ஃப்ரெண்டு பொண்ணுடைய தலையில இருந்து ஒரு சிப் வந்து கீழே விழுது. ஸோ அதை வந்து அவ கவனிக்காம உள்ள போறா. உடனே நம்ம ஹீரோ நம்ம தப்பிக்க ஏதாவது டூல்ஸ் இருக்கான்னு தேட போறான். எல்லாருமே தேடுறாங்க. அந்த டைம்ல ஹீரோயினுக்கு ஒரு விசில் கிடைக்குது. அதை எடுத்து பார்த்துட்டு இருக்க இந்த பக்கம் மாஸ்க் பொண்ணு பின்னாடியே பிளே பாய் வந்து போயிட்டு இருக்கான் இல்லையா. உடனே மாஸ்க் பொண்ணு கோவமா என்னை ஏன் நீ ஃபாலோ பண்ற அப்படின்னு திட்டிட்டு போக அதை கேட்டு வெக்கமே இல்லாம பிளே பாயும் மறுபடியும் அவளுடைய பின்னாடி தான் ஃபாலோ பண்ணிட்டு போறான். ஏன்னா இவன் தான் இவளை லவ் பண்றான் இல்லையா. அப்படியே கட் பண்ணா இந்த பக்கம் ரவுடி பயந்து போய் ஒரு வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சிக்கிட்டு எல்லாருமே வரக்கூடிய பிரச்சனையை சால்வ் பண்ணட்டும், அதுக்கப்புறம் நம்ம ஈஸியா ரியல் லைஃபுக்கு போயிடலாம் அப்படின்னு ரொம்ப ரிலாக்ஸா இருக்க அந்த டைம்ல ஏதோ ஒரு சத்தம் கேக்குது. உடனே என்ன சத்தம்னு போய் எட்டி பாக்குறாங்க. பார்த்தா நிறைய டீமன்ஸ் வந்து வெளியே சுத்திட்டு இருக்குது. அதை பார்த்த ரவுடி ஐயோ தனியா வந்து வசமா மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு பயந்து போய் ஒரு வெப்பன்ஸ் எடுத்துட்டு டோர் பின்னாடி நிக்கிறான். அப்படியே இந்த பக்கம் ஏதோ ஒரு சத்தம் கேக்குதுன்னு 4 பேரும் எட்டி பாக்குறாங்க. அங்கேயும் நிறைய டீமன்ஸ் வந்து வெளியில இருக்குது. அதை பார்த்துட்டு பயந்து போய் செகண்ட் ஃப்ளோர் போலான்னு போறாங்க. இந்த பக்கம் பிளே பாயும் அந்த மாஸ்க் பண்ணும் 2 பேரும் திரும்பி பாக்குறாங்க. அப்போ பிளே பாய் மாதிரியே இருக்கிற ஒரு டீமன் வந்து நிக்குது. ஸோ அதை பார்த்த பிளே பாயும் பயந்து போய் இவனடா என்னைய மாதிரி இருக்கிறான் அப்படின்னு புலம்ப அதை கேட்ட மாஸ்க் பொண்ணு யாரா இருந்தா எனக்கு என்ன அப்படின்னு ரொம்ப தைரியமா பிளே பாயை தள்ளி விட்டுட்டு முன்னாடி போறான். அப்போ மாஸ்க் பொண்ணு மாதிரியே இருக்கிற டீமன் வந்து பிளே பாயை தள்ளி விட்டுட்டு வெப்பன் வச்சு அட்டாக் பண்ண வருது. இது இப்படி இருக்க இந்த பக்கம் 4 பேரும் என்ன நடக்குதுன்னு மேல இருந்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ இவங்க 4 பேரே மாதிரியே ஒரு டீமன்ஸ் இருக்கும்ல, அந்த டீமன்ஸ் வந்து இந்த ஃப்ரெண்டு தலையில இருந்து ஒரு சிப்பை வந்து கீழே விழுந்துருக்கும் இல்லையா, அதை எடுத்து பார்த்துட்டு டக்குன்னு இவங்கள மேலே எட்டி பார்க்குது. அதை பார்த்துட்டு எல்லாருமே இதுங்க என்னடா பார்க்கறதுக்கு நம்மளே மாதிரியே இருக்குது அப்படின்னு பயந்து போக அதோடைய கண்ணில் படாமல் ஒளியிறாங்க. அதே மாதிரி இந்த பக்கம் ரவுடி வந்து டீமன் கண்ணில் படாமல் ஒரு டேபிள் கீழே ஒளிஞ்சிருக்க அந்த டைம்ல பார்த்து டீமன் வந்து கதவை உடைச்சிட்டு உள்ள வந்து யாராவது ஹியூமன்ஸ் இருக்காங்களா அப்படின்னு தேட ஆரம்பிக்குது. அதை பார்த்த ரவுடி வந்து பயந்து போய் அமைதியா இருக்க அப்புறமா அந்த டீமன் போன உடனே நல்லா விளையாடா தப்பிச்சிட்டான் அப்படின்னு சந்தோஷமா இருக்கிறான். அதை பார்த்தா அவனே மாதிரி இருக்கிற டீமன் ரவுடி வந்து கண்டுபிடிச்சிருது. இது என்னடா என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு பயந்து போய் கத்திட்டு ஓட உடனே சுத்தி இருக்கிற டீமன்ஸ் எல்லாருமே இந்த ரவுடியை பிடிச்சி கழுத்தை நெரிச்சு கொலை பண்ண பாக்குது. அப்படியே இந்த பக்கம் இவங்களை காமிச்சா இவங்க இருக்கிறத அந்த டீமன்ஸ் கண்டுபிடிச்சு அட்டாக் பண்ண போகுது. உடனே 4 பேரும் அதை மேலே விடாம அது மேலே திங்ஸை வந்து வீசிட்டு இருக்காங்க. உடனே செஃப் என்ன பண்றாருன்னா ஹீரோயின் ஃப்ரெண்டு 2 பேர்த்தையும் அங்கிருந்து கூட்டிட்டு போயிட. ஆனா ஹீரோயின் என்ன பண்றான்னா அவங்க 2 பேர்த்தையும் ஒரு ரூம்ல போட்டு லாக் பண்ணிட்டு அவ வந்து ஹீரோவை காப்பாத்த போறான். அங்க ஹீரோவால தனியா டீமனை ஹேண்டில் பண்ண முடியாம போராடிட்டு இருக்கேன். அந்த டைம்ல ஒரு டீமன் ஹீரோடைய கழுத்தை நெரிச்சு கொலை பண்ண பாக்குது. அப்பதான் கரெக்டா ஹீரோயினோடைய என்ட்ரி. அவ வந்து அந்த டீமன் தலையில அடிச்சு அதை கொன்னுட்டு எப்படியோ நம்ம ஹீரோவை காப்பாத்திட்டான். அப்புறமா 2 பேரும் ஓட ஆரம்பிக்கிறாங்க. பார்த்தா அவங்க தப்பிக்க முடியாத அளவுக்கு டீமன்ஸ் வந்து சுத்து போட்டுருது. உடனே இவங்க 2 பேரும் பயந்து ஒரு ரூம்குள்ள போய் கதவை வந்து லாக் பண்றாங்க. ஆனா அந்த டீமன் ஈஸியா கதவை உடைச்சிட்டு உள்ள வந்து ஹீரோயினையும் கொலை பண்ண பாக்குது. உடனே இவன் என்ன பண்றான்னா டீமன் அடிச்சு போட்டுட்டு ஹீரோயினை கூப்பிட்டுட்டு அந்த ரூம்ல இருந்து குதிச்சு தப்பிக்கிறாங்க. அதே டைம்ல பிளே பாயை காமிச்சா அந்த டீமனை பார்த்து பயந்து போய் மாஸ்க் பண்ண கூப்பிட்டு ஓடுறான். ஆனா இவங்கள அந்த மாஸ்க் பொண்ணு மாதிரி இருக்கிற டீமன் விடாம துரத்திட்டு போக அதே டைம்ல அந்த ரவுடியை காமிச்சா அவன் பாத்தீங்கன்னா எப்படியோ அவனை கொலை பண்ண வந்து டீமனை அடிச்சு போட்டுறான். உடனே ரவுடி மாதிரியே இருக்கிற அந்த டீமன் ரவுடியை மறைச்சு பார்த்துட்டு இருக்க, அடே பாக்குறதுக்கு என்னைய மாதிரியே இருந்துட்டு என்னைய கொலை பண்ண பாக்குறியா, முடிஞ்சா என்ன கொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சண்டைக்கு ரெடி ஆகுறான். ஆனா அந்த டீமன் பாத்தீங்கன்னா ரவுடியை போன்னு சொல்லி கதை ஓப்பன் பண்ணி விடுது. அதை பார்த்த ரவுடி இது என்னடா நம்மளை கொலை பண்ணாம கதை ஓப்பன் பண்ணி விடுது அப்படின்னு புரியாம சரி ஓகே தப்பிச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து எஸ் ஆகிடுறான். உடனே அந்த டீமன் அவனுடைய பின்னாடியே போகுது. அப்படியே இந்த பக்கம் ஃப்ரெண்டு பொண்ணு காமிச்சா அவள் வந்து ரொம்ப பயந்து போய் இருக்கிறா. உடனே செஃப் வந்து என்ன உன்னுடைய ஃப்ரெண்டை நினச்சி பயப்படுறியா, அவளுக்கு எதுவுமே ஆகாது, அவள் சேஃபாக தான் இருப்பா அப்படின்னதும் அவளுக்கு என்னை பற்றி கவலை கிடையாது, நான் தான் அவளை பற்றி எப்போதுமே கவலைப்படுறேன் அப்படின்னு கவலையாக சொல்ல, என்ன நேற்று அந்த சவப்பெட்டிக்குள்ள தள்ளி விட்டதுனால அவள் மேலே கோவமா இருக்கிறியா, ஆனால் அவள் உன்னை டீமன் கிட்ட இருந்து காப்பாற்ற தான் உன்னை சவப்பெட்டியில தள்ளி விட்டா அப்படின்னதும் அதை கேட்ட ஃப்ரெண்டு பொண்ணு அப்படின்னா அவள் ஏன் என்கிட்ட சொல்லாமல் மறைச்சா, ஆனால் அவள் ரொம்பவே வித்தியாசம், நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே கிளாஸ்மேட் தான், அவள் நல்லா படிப்பா, ஆனால் எக்ஸாமில் எதுக்குமே ஆன்சர் பண்ணாம ஃபெயில் ஆகுவா, இருந்தாலுமே அவளுக்கு எல்லா ஆன்சர்ஸும் தெரியும், ஆனா ஏன் அப்படி பண்றான்னு எனக்கே தெரியாது அப்படின்னதும் அப்படியே இந்த பக்கம் நம்ம ஹீரோ காமிச்சா அவனுக்கு அடிபட்டதுனால ஹீரோயின் அவனுக்கு உட்காந்து மருந்து போட்டுட்டு இருக்காங்க. அப்போ ஹீரோ சிரிச்சுக்கிட்டே உனக்கு சின்ன வயசுல எங்கேயாவது விழுந்து அடிபட்டிருக்குதா அப்படின்னதும் ஹீரோயின் வந்து இல்லைன்னு சொல்ல இவனும் சிரிச்சுக்கிட்டே என் சின்ன வயசு ஃப்ரெண்டு மாதிரி நீ சிரிச்சா ரொம்ப அழகா இருப்ப, ஆனா அவ ஒரு நாள் பட்டம் விடும்போது மரத்துல பட்டம் மாட்டிக்கிச்சுன்னு மரத்துல போய் நான் எடுத்துட்டு வரேன்னு தைரியமா மரத்துல ஏறினா, ஆனா அவ கீழே விழுந்துட்டா, அப்ப அவளுடைய காலை அடிபட்டுருச்சு, ஸோ பயங்கரமா அழுதா அப்படின்னு சிரிச்சுட்டே சொல்ல இந்த பக்கம் பிளே பாயை காமிச்சா மாஸ்க் பொண்ணு ரெண்டு பேரும் டீமன் கண்ணில் படாம ஒளிஞ்சிருக்கிறாங்க. அப்போ பிளே பாய் மாதிரி இருக்கிற டீமனை பிளே பாய் பார்த்துட்டு பயந்து போய் மாஸ்க் பொண்ணு கையை பிடிக்கிறான். ஆனா அது உண்மையான மாஸ்க் பொண்ணு கிடையாது, அது மாஸ்க் பொண்ணே மாதிரி இருக்கிற டீமன் தான். அதை பார்த்த பிளே பாய் வந்து பயந்து போய் பயங்கரமா கத்த அந்த சத்தம் கேட்டு ஹீரோ ஹீரோயின் இது பிளே பாய் தானே அப்படின்னு பயந்து போய் என்னாச்சுன்னு பார்க்க ஓடுறாங்க. இந்த பக்கம் ஃப்ரெண்டு பொண்ணை காமிச்சா செஃப் கிட்ட என் ஃப்ரெண்டே நான் தப்பா நினைச்சிட்டேன் அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். அந்த டைம்ல பார்த்து யாரோ கதவை தட்டுறாங்க. ஸோ கண்டிப்பா அது ஹீரோயின் தான் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா கதவை ஓப்பன் பண்ண போறா. ஆனா அது ஹீரோயின் கிடையாது, டீமன் தான். உடனே கதவை உடைச்சிட்டு உள்ள வந்துருது. அதை பார்த்துட்டு ரெண்டு பேரும் பயந்து ஓடுறாங்க. கடைசியா எல்லாருமே ஒன்று சேர்ந்துட்டாங்க. உடனே எல்லாருமே ஃபர்ஸ்ட் வந்து வீட்டுக்குள்ள போய் கதவை லாக் பண்ணிட்டு இதுல இருந்து தப்பிக்க ஏதாவது ஒரு வழி இருக்கும்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. ஆனா அதுக்குள்ள டீமன் வந்து கதவை உடைச்சிருது. ஸோ டீமன் வந்து உள்ள வராம இருக்க கதவை வந்து டேபிள் வச்சு அடைக்கிறாங்க. உடனே நம்ம ஹீரோ அப்போ லாஸ்ட் டைம்ல வந்து லெவல் இன்னுமே முடியல, அதனால தான் இந்த டீமன் நம்மளே துரத்துது, அப்போ அந்த லெவலை கம்ப்ளீட் பண்ண என்ன பண்ணணும் அப்படின்னு யோசிக்க உடனே பிளே பாய் வந்து அந்த டீமன் சொல்லிச்சு நம்ம இங்க இருக்கிற டீமனை கொன்னா இந்த லெவல் கம்ப்ளீட்னு, அப்படின்னா அந்த டீமனை கொல்ல ஏதாவது வெப்பன்ஸ் இருக்குதான்னு நம்ம பார்க்கணும் அப்படின்னதும் உடனே நம்ம ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் அந்த ரூம்ல தேடுறாங்க. அந்த டைம்ல நம்ம ஹீரோயினுக்கு ஒரு ஹிண்ட் கிடைக்குது. அதோட இந்த பார்ட்டும் முடியுது. ஸோ செமையா இருந்துச்சுல, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். அடுத்த பார்ட்டை நம்ம சீக்கிரமா பார்த்துடலாம். சேஃபா இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபா பார்த்துக்கோங்க.